அம்மா வீடு சிட்டியில் இருக்குது அப்படின்னா எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா மாலுக்கு போவாங்க. லீவ் டைமில் போனாங்கன்னா மாலுக்கு வந்து பசங்களை கூட்டிகிட்டு போய் அங்கே விளையாட வைப்பாங்க. அதை விட பசங்களுக்கு வந்து இந்த இயற்கையான இடத்த காமிக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. அதில் உள்ள சில விஷயங்களும் கற்றுப்பாங்க. இப்போ நாங்களுமே அங்கே தான் கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். பாப்பாவுக்கு வந்து இந்த மாதிரி வயல்வெளிகள் இந்த மாதிரி பார்க்குறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவா. அம்மா வீட்டிலேருந்து ஒரு 2-3 வீடுகள் தள்ளி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வயல்வெளி தான். அதுவும் வந்து ஒருத்தங்க தோட்டமாக வச்சு பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க வீட்டில் எப்போவுமே வந்து அந்த விவசாயங்கள் தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் போய் பாப்பாட்ட நெல் விளையிறது எல்லாமே காமிச்சிட்டு இருந்தேன். இவங்க கத்தரிக்காய் வெண்டைக்காய் கூட எப்போவுமே அறுவடை பண்ணுவாங்க. ஆனால் அந்த டைம் போடலை அப்படின்னாங்க. நான் அம்மா வீட்டுக்கு போனாலே இவங்க வீட்டில் இருந்து தான் வாங்கிட்டு வருவேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் காய் எல்லாமே. விவசாயிகள்கிட்ட இருந்து மார்க்கெட் எல்லாமே போய் போய் வரும்போது நம்மளுக்கு காய் வந்து வாடி போன மாதிரி இருக்கும். அதில் குழம்பு வைக்கிறத விட இப்படி ஃப்ரெஷ்ஷாக வாங்கி வைக்கும்போது குழம்பு இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். வரும்போதே ஒவ்வொரு செடிகளாக நம்ம சின்ன பிள்ளையில விளையாண்ட செடிகளாக பாப்பாவுக்கு காமிச்சிட்டு இருந்தேன். இது யாரெல்லாம் விளையாண்டுருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இது நாங்கள் எப்படி சொல்லி விளையாடுவோம் அப்படின்னா, தாத்தா என் பேச்சு கேட்கல உன் தலை துண்டு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி விரல வச்சு பண்ணுவோம். அது துண்டாக போய் விழுந்துரும். இப்படிலாம் சொல்லி நாங்கள் விளையாண்டுருக்கோம். அதுக்கப்புறம் அதில் உள்ள பூ பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது அந்த பூ காஞ்சி போகும்போது இப்படி ஊதுனோம் அப்படின்னா நல்லா அப்படி பறந்து வரும். ஆனால் இது கண்ணில் பட்டால் கண்ணுக்கு ப்ராப்ளம்ங்கிறது எனக்கு தெரியல. இப்போ இந்த ரெண்டு பொண்ணுங்களோட பாட்டி தான் சொன்னாங்க, அம்மா இது கண்ணில் பற்றாம அப்படின்னு. ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்களா, கிராமத்தில் உள்ளவங்க வந்து எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்காங்க. இது வந்து எருக்கம்பூ. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பாப்பாவுக்குமே நான் முன்னாடி இதை காமிச்சிருக்கேன். அதில் டப்பு டப்புன்னு வெடி மாதிரி சவுண்ட் வரும். அதை பாப்பா பார்த்தோன்னே போய் பறித்து விளையாட ஆரம்பிச்சிட்டா. அதுக்கப்புறம் இப்போ அம்மா ஒரு கொடி மாதிரி காமிப்பாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து வேலி பருத்தியாம். இது வந்து வந்துட்டு இருக்கும்போது இதை அம்மா காமிச்சு சொன்னாங்க. இந்த தேலெல்லாம் கடிக்கும்ல, கடிக்கும்போது அதை வெத்தலையோட சேர்த்து இதை நல்லா கசக்கி அந்த சாறை ஊற்றுவாங்களாம். அப்போ சாப்பிட்றதுக்கு அம்மா கொடுப்பாங்க அப்படின்னா, இல்லை இல்லை அந்த கடிப்பட்ட இடத்துல அந்த சாறை ஊற்றுவாங்க, அந்த கடுத்து இருக்கும்ல தேள் கடிச்சது, அந்த மாதிரி இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பாப்பா அந்த பூவரசலை பார்த்தோன்னே எனக்கு பிபி ஊதி தாங்கம்மான்னு சொல்லிட்டா. இப்படி ஒரு சில விஷயங்கள் நம்ம பசங்களுக்கு வந்து நம்ம விளையாண்டதெல்லாம் சொல்லி கொடுக்கணும். அப்படிதான் இன்னைக்கு ஃபுல்லாக பாப்பாவை கூட்டிகிட்டு போய் சுற்றி காமிச்சேன். இது வந்து பாப்பா பார்த்ததில்ல. இது யார் பார்த்துருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இந்த காய் வந்து காஞ்சி போய் இருக்கும், ட்ரெஸ்ஸில் போட்டால் ஒட்டிக்கும். இன்னைக்கு 90s kids எல்லாருக்குமே நீங்கள் விளையாண்ட விளையாட்டெல்லாம் ஞாபகம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் இந்த விளையாட்டு விளையாண்டுருக்கீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட், வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய்.